தியானம் செய்ய வேண்டும். இப்போ ராமலிங்க சாமிகளே, அடிமை ஏற்று என்னையும் ஒரு பொருட்டா அடிமையாக ஏற்று உன் திருவடிக்கு தொண்டு செய்யவும் அடியன் ஜென்மத்தை கடை தட்டவும் நீ எனக்கு அருள் செய்யவும்னு கேட்குறோம். சரி, நியாயமான வேண்டுகோள். அவர் அதான் அவங்க அதுக்கு தான் இருக்காங்க. இப்போ மாணிக்க வாசகனோ, தாயுமான சாமிகளோ, பட்டினத்தாரோ, திருஞான சம்பந்தரோ அவங்க தான் இருக்காங்க. எதை யார் கூப்பிட்டாலும் வரத்துக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் கூப்பிட விடாது. நம்ம மனசு என்ன செய்யும்? ஒரு பக்கம் காமதேகம், இது அண்ணியில் வந்து பல்வேறு பிரச்சனைகள், பல ஜென்மத்தை செய்த பாவம், ஒரு பக்கம் வறுமை, ஒரு பக்கம் கடன் சுமை, ஒரு பக்கம் பகமை, பல்வேறு மனைவிக்குள்ள கணவன் பிரச்சனை, தாய் தந்தை பிரச்சனைகள், சகோதரர் பிரச்சனைகள், சாப்பிட மேற்கொள்கின்ற வியாபாரம் தடைப்பட்டு போகிறது, கடன் சுமை, இப்படியே போட்டு பிச்சு திங்கும். என்னய்யா இதற்கிடையில் உள்ளே போடணும், இவ்வளவு எப்படி உடச்சரின்னா புண்ணியவானை கூப்பிட்றேன், என்னையா கடன் சுமை இருக்குது, வியாபாரம் தடைப்பட்டிருக்கு, எனக்கு மனைவிக்கு நோய் இருக்குது, எனக்கு மன அமைதி இல்லை, பிள்ளைகள் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், எது பார்த்தாலும் பிரச்சனை இருக்குன்னா நான் என்னப்பா சீட்டு என்ன பையன், இதுக்கு யார் காரணம்? நான் இதுக்கு நீயே காரணம். இப்போ வந்த பிரச்சனைக்கெல்லாம் வேறு யார் காரணம் நினைக்காது, உன்னோட செய்ய காரணம். அப்போ அதுக்கு என்ன உபாயம்னா இதையும் உடைச்சிக்கலாம். இப்போ இவ்வளோ பிரச்சனைகளையும் நீக்குவதற்கு என்ன உபாயம்னா ஜீவகாருண்யத்தை கடைப்பிடி. ஜீவகாருண்யம் எதுன்னு கேட்டால் கருணையுடன் வாழ்வேன் என்று சொல்வது, கருணையுடன் வாழ்கின்ற கொள்கையை கடைப்பிடிப்பதாகும், அல்லது தயவுடன் வாழ வேண்டும் என்று சொல்கின்ற கொள்கையை கடைப்பிடிப்பதாகும். அப்போ அன்னதானம் செய்கிறோம். இப்போ ஏன் அன்னதானம் எதுக்கு செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு இல்லையா தொடர்ந்து வர பல்வேறு பிரச்சனைகள், பொல்லாத வறுமை, தீராத நோய், தீராத பகை, குடும்பத்தில் அமைதி இல்லை, பிரச்சனைகள் பிரச்சனைகள் தாழ முடியாத தடுமாட்டங்கள், ராத்திரியில் தூக்க மாத்திரை இல்லாமல் தூங்க முடியாத அளவுக்கு பல்வேறு பிரச்சனைகள். இவ்வளோ பிரச்சனையும் எப்படி உடைச்சிருக்கிறதுனா அதே ஒன்றே ஒன்று, மாதம் இருவருக்கு அன்னதானம் செய்யணும். ஏன்னா மாதம் இருவருக்கு அன்னதானம் செய்யணும் அந்த வாய்ப்பு கிடைக்கலையா? மாதம் ஒருத்தனுக்கு செஞ்சாலும் மாதம் ஒரு நபருக்கு அன்னதானம் செஞ்சாவன் கடவுளாவானா.